ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் mutton soup mutton milagu pirattalum செய்ய போகிறோம். ஓகேவா? அதுக்கு ஃபஸ்ட்டு வெங்காயத்தை கட் பண்ணிக்கிடுவோம். அடுத்து தக்காளியை கட் பண்ணிக்கிறோம், பொடி பொடியாக நறுக்கிக்கிடுவோம். அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் வந்து என்னென்னு பார்ப்போம். நான் வந்து இன்றைக்கி சின்ன வெங்காயம் அது போடுறதான் பெட்டர். ஆனால் வந்து இன்றைக்கி எங்கள் வீட்டில் சின்ன வெங்காயம் இல்லாதனால நான் வந்து பெரிய வெங்காயத்தை வச்சுட்டேன். ஓகேவா? அதுக்கப்புறம் மட்டனுக்கு தேவையான, mutton soup க்கு தேவையானது இஞ்சி, வெள்ளைப்பூடு, நறுக்கின வெங்காயம், தக்காளி, மிளகு, சீரகம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, ஒரு சில்லு தேங்காய். ஓகேவா? ஃபஸ்ட்டு இதில் வந்து நம்ம வந்து மிளகையும் சீரகத்தையும் பொடிச்சுக்கிடுவோம். அதுக்கப்புறம் வந்து மட்டனை நல்லா மஞ்சள் பொடி போட்டு நல்லா 1க்கு 2 தடவை 3 தடவை நல்லா வாஷ் பண்ணிக்கிறோம். ஓகேவா? அதில் இருக்கிற அப்போ தான் நம்ம வந்து அதில் இருக்கிற அந்த ஸ்மெல்லாம் போகும், மஞ்சள் பொடி போட்டு உப்பு போட்டு கழுவுனோம்னா. ஓகே, அதுக்கு அடுத்தபடியாக அதில் நம்ம கழுவுனதுக்கப்புறம் நம்ம மிளகு சீரகத்தை போட்டு ஆட் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம என்ன சேர்க்கணும் அப்படின்னா, இது கொஞ்சோண்டு தேங்காய் இருந்துச்சு இல்லையா, அது வந்து நான் வந்து குழம்புக்கு அந்த மிளகு பிரட்டலுக்கும் சேர்த்து தேங்காய் அரைச்சிருந்தேன். அதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் போடணும். ஏன் இதுக்குள்ள 2 ஸ்பூன் போட சொல்கிறேன் அப்படின்னா, அந்த தேங்காய் போட்டோம்னா அந்த வந்து சூப் வந்து கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டுறணும். அதுவுமே ஒரு 2 ஸ்பூன் போட்டுருங்க. நான் மிளகு பிரட்டலுக்குமே இதுக்கும் சேர்த்து மொத்தமாகவே அரைச்சிட்டேன். அதுக்கப்புறம் அதில் நறுக்கின வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி, மஞ்சள் பொடி, மல்லிப்பொடி. மஞ்சள் பொடி ஒரு ஸ்பூன், சும்மா ஒரு ஹாஃப் ஸ்பூன் போடுங்க. மல்லிப்பொடி வந்து ஒரு ஸ்பூன் கொஞ்சம் போட்டிங்கன்னா இது ஒரு விதமாக டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேவா? அதுக்கப்புறம் நமக்கு எவ்வளோ பேர் நம்ம வீட்டில் இருக்கிறோமோ அதுக்கு தக்கன நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். 4 பேர் இருந்தோம்னா ஒரு 2 கிளாஸ் ஊற்றுனா சரியாக இருக்கும். அதுக்கப்புறம் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து அதுக்கு தேவையான உப்பை போட்டு மூடி வச்சு விசில் விட்டுறணும். குறைஞ்சது 7 விசில்னாலும் விடணும். அப்போ தான் நமக்கு வந்து அந்த மட்டன் வந்து நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். அதனுடைய சாரெல்லாம் நமக்கு கீழே இறங்கியிருக்கும். இந்த நல்லா 7 விசில் விட்டதும் எடுத்து பார்த்தா நல்லா மட்டன் வெந்திருக்கு, சூப்பெல்லாம் இறங்கிருச்சு. ஓகே, இதை நம்ம கிண்ணத்தில் சர்வ் பண்ணிவிட்டு எல்லோரும் குடிச்சிருவோம். ஓகேவா? அடுத்து வந்து நம்ம வந்து மிளகு பிரட்டல் கறிக்கு எப்படின்னு பார்ப்போம். அதில் வந்து ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, 2 ஸ்பூன் மிளகு, ஒரு துண்டு பட்டை, ஒரு பிரியாணி இலை, ஒரு கல்பாசி. அதுக்கப்புறம் வெங்காயம் ஒரு 4, தக்காளி ஒரு 3, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சோன்னு, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி எடுத்து வச்சுக்கிருவோம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்யணும், இதுக்கு அடுப்பில் ஃபஸ்ட்டு வடச்சட்டியை வச்சுட்டு அதில் மிளகை வந்து வறுத்துருவோம். இதில் வந்து முக்கியமாக நீங்கள் என்ன நோட் பண்ணணுன்னா, எப்பயுமே வறுக்கும் போது வந்து தீ வந்து மிதமான தீயாகத்தான் இருக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்க அப்படின்னா இந்த வறுக்கிறதெல்லாம் என்ன ஆகி போயிடும், கருகி போயிடும். அப்போ வந்து டேஸ்ட் அவ்வளோ நல்லா இருக்காது. அதனால் மிதமான தீயிலேயே ஃபஸ்ட்டு மிளகை போட்டு வறுத்துட்டு, அதுக்கடுத்து சோம்பை போட்டுட்டு, அதுக்கடுத்து சீரகத்தை போட்டு நல்லா அது வந்து ஒரு வாசனை வரும், அது வரைக்கும் நல்லா வறுத்துருங்க. வறுத்த பின்னாடி பிரியாணி இலையை போடுங்க. அதுக்கப்புறம் 2 ஏலக்காய் போடுங்க. அப்புறம் ஒரு பட்டை போடுங்க. இதெல்லாம் போட்டு நல்லா அதையும் நல்லா வறுத்துருங்க. ஓகே, வறுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஆற வச்சுட்டு பொடி பண்ணிடுவோம். ஓகேவா? இப்போ தட்டில் வந்து வச்சு ஆற வச்சாச்சு. இன்ன வந்து நம்ம மிக்சியில் அரைச்சிருவோமா? இங்கே பாருங்கள், இந்த மாதிரி செஞ்சிங்க அப்படின்னா அந்த மாதிரி மிளகு mutton milagu pirattal இதுக்கு பேர். இதை நம்ம செஞ்சோம்னா நம்ம வீட்டில் இருக்கிறவங்க திருப்பி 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 எனக்கு இது மாதிரியே செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட சண்டே சண்டே நம்மகிட்ட இந்த இதை தான் செய்ய சொல்லுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஓகே, அதை நம்ம வந்து நைஸாக பொடிச்சு எடுத்துருவோம். எவ்வளோ தூரத்துக்கு அரைக்க முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு அரைச்சிருவோம். அதுக்கப்புறம் நம்ம திருப்பி வடச்சட்டியை அடுப்பில் வச்சுட்டு நல்லெண்ணெய் ஊற்றுங்க. நல்லெண்ணெய் தான் நமக்கு வந்து இந்த இதுக்கு ஊற்றணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெய் காஞ்சதும் நம்ம வந்து சோம்பு போட்டுக்கிறலாம். சோம்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் வெங்காயத்தை போட்டு வதக்குவோம். வதக்கிக்கிட்டே இருக்கும்போது கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் போட்டுக்கலாம். அதையும் போட்டு வதக்கிட்டு நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவு வரைக்கும் வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து தக்காளி ஆட் பண்ணுவோம். தக்காளியையும் போட்டு நல்லா அது வந்து நல்லா மைய வேகிற வரைக்கும் நல்லா வதக்க விட்டுறணும். நாங்கள் வந்து 1/2 கிலோ கறி எடுத்தோம். அதனால நமக்கு வந்து வெங்காயம் வந்து ஒரு 4 வெங்காயம், தக்காளி ஒரு 3 தக்காளி, இஞ்சி வந்து 2 துண்டு, வெள்ளைப்பூடு ஒரு 10, அப்புறம் சோம்பு, சீரகம், மிளகெல்லாம் நான் ஆல்ரெடி முதல்லயே சொல்லியிருக்க அளவு போட்டுக்கோங்க. உங்களுக்கு கூட குறையா வேணும்னா நீங்கள் எடுக்கிற கறிக்கு தகுந்த மாதிரி அளவுகளை கூட்டிக்கிறலாம், குறைச்சிக்கிறலாம். ஓகேவா? அதை நம்ம வந்து அதை போட்டதுக்கப்புறம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி வேக வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மட்டனை தூக்கி அதில் கொட்டிட்டு நம்ம அரைச்சி வச்சோம் பார்த்திங்களா, அந்த எல்லாத்தையும் ஆற வச்சு மிக்சியில் அரைச்சி வச்சோம்ல, அந்த பவுடரை நம்ம கொட்டி திருப்பி நல்லா ஆட் பண்ணிடணும். நல்லா குழம்புல வந்து மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நம்ம வந்து கரண்டியை போட்டு நல்லா 4 பக்கமும் கிண்டி விட்டுட்டு கொஞ்சம் நமக்கு வந்து வேணுங்கிற தண்ணி ஆட் பண்ணிவிட்டு மூடி வச்சுருவோம். ஓகேவா? இந்த மாதிரி இது செஞ்சு பார்த்தோன்னா, ஒரு தடவை தாங்க செஞ்சு கொடுத்தேன். வீட்டில் அடுத்த வாரத்தில் இருந்தே, ஏ எனக்கு இனிமேல் நீ மட்டன் வந்து சாதாரண குழம்புலாம் வைக்கக்கூடாது, இந்த மாதிரி மிளகு பிரட்டல் தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க வீட்டில். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் தண்ணியெல்லாம் வற்றுனதுக்கப்புறம் இறக்க போகும்போது கொஞ்சோண்டு கருகப்பிள்ளையை போட்டு அதுக்கப்புறம் 2 கிண்டு கிண்டிடணும். கிண்டிட்டு கொஞ்சம் அதுக்குள்ளே இன்னும் தண்ணி ரொம்ப வற்ற ஆரம்பிச்சிடும். நான் இறக்குற ஸ்டேஜ் வந்துருச்சு. ஏன்னா என்ன செய்யணும், நம்ம வந்து கொஞ்சோண்டு கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு ஒரே ஒரு கிண்டு மட்டும் கிண்டிட்டு மூடி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து எடுத்து சாப்பிட்டா அடாடாடா அதை டேஸ்ட்டே வேறையாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து செஞ்ச அந்த மிளகு பிரட்டல்லையும் மட்டன் சூப்பையும் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு உங்கள் வீட்டில் பாராட்டு பெறுங்க. ஓகேவா? உங்களுக்கு இந்த என்னுடைய இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆளுங்கிற பட்டனை தட்டி விட்டுட்டு போங்க. ஓகே, அப்புறம் ஃபைனல் டச் பார்க்கணும்ல. இதோ சோத்தில் ரசம் ஊற்றி அந்த மிளகு பிரட்டலை வந்து சைடிஷாக வச்சுருக்கேன். சாப்பிட்டோம். வீட்டில் பாராட்டு மழை குமிஞ்சிருச்சு. Okay friends, bye, see you next வீடியோவில் சந்திப்போமா?